6th standard history பார்க்க போறோம். Term 3ல எடுத்துக்கிட்டீங்கன்னா தென்னிந்திய அரசுகள்னு சொல்லி நாலாவது பாடத்துல கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா பல்லவர்கள் மட்டும் இப்ப நம்ம பார்க்க போறோம். பல்லவர்களை எடுத்துக்கிட்டோம்னா பல்வேறு சர்ச்சைகளுக்கு உரியவர்கள் அப்படின்னு சொன்னா பல்லவர்கள் சொல்லலாம். இந்த பல்லவர்கள் முற்கால பல்லவர்கள், இடைக்கால பல்லவர்கள், பிற்கால பல்லவர்கள்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இந்த முற்கால பல்லவர்கள்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க படிச்சிருப்பீங்க, இந்த பப்பதேவன் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க, சிவஸ்கந்தவர்மன், சரிங்களா? அடுத்ததா விஜயஸ்கந்தவர்மன், அடுத்ததா புத்ததத்தன் இப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க. இது எல்லாமே முற்கால பல்லவர்கள்ல படிப்பீங்க. இப்ப இடைக்கால பல்லவர்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடைக்கால பல்லவர்கள் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன் பாருங்க. இந்த இடைக்கால பல்லவர்கள்ல தான் விஷ்ணு கோபன் ஒருத்தர் இருந்தார், சரிங்களா? அந்த விஷ்ணு கோபன் என்பவர் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறேன் பாருங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லுங்க. இந்த குப்தர்கள் இருக்காங்கல்ல, அந்த குப்தர்கள்ல எடுத்துட்டோம்னாக்கா தட்சிணபதா படையெடுப்பு நடத்தினது யாரு அப்படின்னு கேட்கும்போது சமுத்திர குப்தர்னு சொல்லி நீங்க சொல்லுவீங்க. சமுத்திர குப்தர் அவர் தான் வந்து தட்சிணபதா படையெடுப்பு நடத்தினார். யார் மேலனா விஷ்ணு கோபன் சொல்லிட்டு ஒரு பல்லவ அரசன் மேலையும் நடத்திருப்பாரு. அதாவது 9 வட இந்திய அரசுகள்னா 12 தென்னிந்திய அரசுகளை வந்து தட்சிணபதா படையெடுப்பு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்க தட்சிணபதா படையெடுப்புனா தென்னிந்திய படையெடுப்புன்னு அர்த்தம். இந்த மாதிரி சமுத்திரகுப்தர் குறிப்பிட்டு இந்த படையெடுப்பு நடத்தினாருன்னு சொல்லியிருக்கோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க இடைக்கால பல்லவர்களை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்ப யாரு இடைக்கால பல்லவர்கள் வரா? விஷ்ணுகோபன் வராரு. விஷ்ணுகோபன் மட்டும் கிடையாது, இன்னும் பாத்தீங்கன்னா குமார விஷ்ணு, குமார விஷ்ணு, குமார விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுனாக்க அது எல்லாமே பாத்தீங்கன்னா இடைக்கால பல்லவர்களை தான் வரும். அடுத்ததான் இப்ப நம்ம மூன்றாவதா பார்க்க போறதா பிற்கால பல்லவர்கள். இந்த பிற்கால பல்லவர்கள்ல தான் முக்கியமானவர் யாருன்னு கேட்டா சிம்ம விஷ்ணுன்னு நம்ம சொல்றோம். இந்த சிம்ம விஷ்ணு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இவர் வந்து களப்பிரர்கள் கிட்ட இருந்து இந்த நாட்டை மீட்கிறாரு. களப்பிரர்கள் அவங்க கிட்ட இருந்து தமிழ்நாட்டை மீட்டு சிம்ம விஷ்ணு வந்து பல்லவராட்சியை வந்து எழுச்சி பெற வைக்கிறாரு. அப்படிப்பட்ட சிம்ம விஷ்ணு இவரை தொடர்ந்துதான் அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்ம முதலாம் மகேந்திரவர்மன் எல்லாம் படிப்போம். அடுத்த முதலாம் மகேந்திரவர்மனுடைய மகன் வந்து முதலாம் நரசிம்மவர்மன் படிப்போம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இதுல நரசிம்மவர்மன்ல ரெண்டாவது நரசிம்மன் படிப்பீங்க, பரமேஸ்வரன் 1, பரமேஸ்வரன் 2, இதே மாதிரி படிச்சு கடைசியா வந்து அபராஜித பல்லவன் சொல்லி படிப்பீங்க தெரியுமா? அபராஜிதன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பல்லவ மன்னன் தான் கடைசி பல்லவ மன்னன் அப்படின்னு சொல்லி முடிப்போம். இப்ப நம்ம பார்க்க போறது பிற்கால பல்லவர்கள் தான் நம்ம பார்க்க போறோம். சரி, இப்ப பல்லவர்கள் எங்க இருந்து வந்தவர்கள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சையே இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த பல்லவர்கள் வந்து தமிழர்களா அப்படின்னு உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். கண்டிப்பா தமிழர்கள் இல்லைன்றதா நான் சொல்றேன். என்ன காரணம் அப்படின்னா இவங்களுடைய கல்வெட்டுகள் எல்லாமே சமஸ்கிருத மொழியிலும் பிராகிருத மொழியிலும் தான் இருந்தது. அதே போல இவங்களுடைய அலுவலக மொழியே சமஸ்கிருத மொழி தான் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க தமிழர்கள் இல்லைன்னு நான் சொல்றேன். அதே சமயம் தமிழர்கள் இல்ல, சரி சமஸ்கிருதத்தை பயன்படுத்தும் பொழுது இவங்க வந்து பிராமணர்களா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கறத அந்த இடத்துல சொல்றோம். அதே போல இன்னொரு கருத்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவதா இந்த பல்லவர்கள் வந்து பகலவர்கள், என்னது பகலவர்கள் சொல்லுவாங்க. இந்த பகலவர்கள்னா யாரு அப்படின்னு கேட்டா பாரசீகம். இவங்க வந்து பாரசீகர்கள்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா பகலவர்கள் வந்து அவங்களுடைய சிம்பிள் என்ன தெரியுமா? அந்த நெருப்பு எரியுதுல, அந்த நெருப்பு குண்டம், அதுதான் வந்து இந்த இடத்துல சிம்பிளா வச்சுருந்தாங்க பகலவர்கள். அதே சிம்பிளை தான் வந்து பல்லவர்களும் ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. அதனால பகலவர்கள் தான் இந்த பல்லவர்கள்னு சொல்லி ஒரு கருத்து இருக்குது. அடுத்தது மூன்றாவதா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ருத்ர தாமன் இருக்காரு தெரியுங்களா? ஆந்திராவை சேர்ந்த அந்த ருத்ர தாமன், நம்ம கூட படிச்சோம் அந்த கிர்னார் கல்வெட்டு, ஜூனாகத் கல்வெட்டுன்னு சொல்லி எல்லாம் படிச்சிருக்கோம்ல. அந்த ருத்ர தாமன் சொல்லிட்டு சொல்லும் பொழுது கிபி 150ல வந்து அந்த ருத்ர தாமனினுடைய அவன் ஆந்திராக்காரன், அவனுடைய வழி வந்தவங்க தான் இந்த பல்லவர்கள் அப்படின்ற கருத்தும் இன்னொரு பக்கம் வருது. அடுத்ததா பாத்தீங்கன்னா நான்காவதா இவங்க வந்து ஒரு யாழ்ப்பாணத்துல இருந்து, அதாவது இலங்கையில இருந்து, எங்க இலங்கையில மணிப்பல்லவ தீவுல இருந்து குறிப்பிட்ட அங்கிருந்து ஒருத்தரை வந்து எடுத்துக்கிட்டு வந்தவங்க தான் இங்க பல்லவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை வந்து மணிமேகலை நூல் இருக்குல்ல, அது சொல்லுது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம பெரும்பாணாற்றுப்படை நம்ம படிக்கிறோம் சரிங்களா? அந்த பெரும்பாணாற்றுப்படையில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தொண்டைமான் இளந்திரையன் படிப்பீங்க தெரியுமா? அந்த தொண்டைமான் இளந்திரையன் தான் பல்லவ அரசர்கள் வந்து முதல் அரசரா கூட இருக்கலாம் அப்படிங்கிற கருத்தும் நிலவுது. இவ்வளவு சர்ச்சைகளுக்கு உரியவர்கள் தான் யாருன்னு கேட்டாக்க இந்த இடத்துல பல்லவர்கள். அப்ப யார் தான் உண்மையா அப்படின்னு சொல்லும் பொழுது கடைசியா வின்சென்ட் ஸ்மித் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைசியா இவங்க வந்து ஒரு தென்னிந்தியர்கள் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாரு. தமிழர்களா அதுவா இதுவான்னு பார்க்கும்போது இவங்க வந்து தென்னிந்தியர்களாக இருக்க முடியுமா தவிர, ஆனா இவங்க தமிழர்கள் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வின்சென்ட் ஸ்மித் வரலாற்று ஆசிரியர் நமக்கு எடுத்து சொல்றாரு. இந்த பல்லவர்கள் இவங்க பாத்தீங்கன்னா இந்த தென்கிழக்கு கடற்கரையில எடுத்துக்கோங்க, அதுல குறிப்பிட்டு சொன்னா அந்த காஞ்சிபுரம், இதை தான் வந்து தலைநகரமா வைத்து இவங்க ஆட்சி பண்றாங்க. அப்ப காஞ்சிபுரம் வந்து பல்லவர்களுக்கு வந்து மிக முக்கியமான வணிக மையமாகவும் திகழ்ந்திருக்குது. அந்த காஞ்சிபுரத்தையும் அவருடைய அந்த வளம் நிறைந்த அந்த வேளாண்மை பகுதிகளையும் சேர்த்து ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. இவங்க தான் பல்லவர்கள்னு நம்ம சொல்றோம். இவங்களுடைய இந்த காஞ்சிபுரத்தை தான் நம்ம வந்து தொண்டை மண்டல நாட்டினுடைய தலைநகரம்னு நம்ம சொல்லுவோம். சரி, இந்த பல்லவர்கள் குறிப்பிட்டு சொன்னா சீனா, ரோமாபுரி போன்ற வணிகர்கள் காஞ்சிபுரத்தை வந்து நல்லா அறிஞ்சிருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அப்ப சீனாவுக்கும் ரோமாபுரிக்கும் இங்கே இருந்து வணிகம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தியை வந்து காஞ்சிபுரத்துல இருந்து வணிகம் செய்யப்பட்டிருக்குன்ற அந்த செய்தியை வந்து இந்த இடத்துல கன்ஃபார்ம் பண்றோம். இன்னும் சொல்ல போனா நம்ம போதி தர்மர் இருக்காரு இல்லையா, அந்த போதி தர்மரே பாத்தீங்கன்னா எங்க இருந்து போனாரு? நம்ம காஞ்சிபுரத்துல இருந்து தான் பாத்தீங்கன்னா சீனாவுக்கு போனாருன்னா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? சரி, அப்ப அதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்ப சீனாவுக்கும் பல்லவ நாட்டுக்கும் ஒரு வணிக தொடர்பு இருக்குன்றதை நம்ம கண்டிப்பா சொல்ல முடியுது. பலம் கொழித்த அந்த வணிக மையமான காஞ்சிபுரத்துல இருந்து பாத்தீங்கன்னா அந்த பிற்கால பல்லவர்கள் தங்களுடைய அரசாட்சியை வந்து கிட்டத்தட்ட எந்த நூற்றாண்டுல அப்படின்னு கேட்கும்போது 7ஆம் நூற்றாண்டு, அடுத்ததா 8ஆம் நூற்றாண்டு போன்ற அந்த நூற்றாண்டுகளில் தமிழகம் முழுவதுமே வந்து அவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது.
இந்த தொண்டை மண்டலம் அந்த காஞ்சிபுரம் தான் வந்து இந்த இடத்துல என்னவா சொல்லப்படுதுன்னா மைய பகுதியா வச்சுக்கிட்டு அதற்கு வடக்கு பக்கம் பாத்தீங்கன்னா ஆந்திரா பகுதியிலும் பரவுது. அதே போல காஞ்சிபுரத்துல இருந்து தெற்கு பகுதியிலையும் தென் தமிழகம் வரைக்கும் அது பரவுது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த இடத்துல சொல்றாங்க. தமிழ்நாட்டினுடைய வட பகுதிகளை, அதாவது அருகே அமைந்தது எதுன்னு கேட்டா அந்த ஆந்திரா மாவட்டங்களையும் கொண்டிருந்தது. தமிழ்நாட்டினுடைய அதாவது தென் பகுதிகளையும் இது பிடித்து விரிவடை செய்யப்பட்டது. அதுதான் வந்து 7ஆம் 8ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த பாருங்க மேப்ல பாருங்க, ஈஸியா புரியும். காஞ்சிபுரம் தான் வந்து இவங்களுடைய மைய பகுதியா வச்சுக்கிறாங்க. இங்க வந்து பாருங்க வேலூர் இருக்கு பக்கத்துல, இங்க வந்து மாமல்லபுரம் இருக்கு. இது எல்லாமே வந்து தொண்டை மண்டலம்னு தான் நம்ம அப்ப சொல்லுவோம். இதுல இருந்து எடுத்துக்கிட்டா இந்த வடக்கு பகுதி எடுத்துக்கிட்டோம்னா இதெல்லாம் வந்து ஆந்திரா பகுதின்னு நம்ம சொல்றோம். இதுவே வந்து தெற்கு பகுதியில இப்படி பரவி வராங்க. ஆனா முழுமையா வந்து தென் பகுதிக்கு அவங்களால பல்லவர்களால வர முடியல. காரணம் என்னன்னு கேட்டா மதுரையில வந்து பாண்டியர்களுடைய ஆட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது. இங்க வந்து வடக்கு பகுதியில தமிழகத்துல எடுத்துக்கிட்டா பல்லவர்களுடைய ஆட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருக்குது. சரிங்களா? இதை வந்து தெரிஞ்சுக்கணும். அப்ப வந்து ரெண்டா தான் பிரிச்சிருக்கோம். ஒண்ணு வட தமிழகம் வந்து பல்லவர்கள் ஆட்சிக்கு உட்பட்டிருக்கு. தென் தமிழகம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பாண்டியர்களுடைய ஆட்சிக்கு உட்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடி யார் இருந்தா அப்படின்னு கேட்டா களப்பிரர்கள் இருந்தாங்க. சரியா? இந்த களப்பிரர்களை விரட்டி அடித்து விட்டுதான் இந்த இடத்துல பல்லவருடைய காஞ்சிபுரத்தை கைப்பற்றுறாரு சிம்ம விஷ்ணு. நல்லா கவனிங்க, சிம்ம விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, காஞ்சிபுரத்தை மையமா வச்சு பல்லவர் ஆட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இங்க வந்து களப்பிரர்களை விரட்டி அடித்து விட்டு பாண்டியர்கள் ஆட்சியை வந்து ஆரம்பிக்கிறது யாருன்னு கேட்டாக்கா கடுங்கோன் பாண்டியன் சொல்லி சொல்லணும். சரியா? இது ரெண்டுமே எப்ப நடக்கும் அப்படின்னாக்கா இது எல்லாமே கிட்டத்தட்ட 550 கிபில சொல்லணும். இந்த கிபி 550ல இந்த மாதிரி நிகழ்வு ஒண்ணு களப்பிரர்களை விரட்டி அடித்து விட்டு வட தமிழகம் வந்து பல்லவர்கள் கிட்டையும் தென் தமிழகம் வந்து பாண்டியர்கள் கிட்டையும் போகும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த இடத்துலதான் பல்லவர்கள் அப்படி பார்க்கும்போது வடக்கு பகுதியில ஆந்திரா ஃபுல்லா பிடிச்சிருக்காங்களா? ஏன் என்ன சொல்ல போனா அங்க பாருங்க பிஜப்பூர் பகுதி வரைக்குமே வந்து என்ன பண்ணிருக்காங்க, உள்ள வந்திருக்காங்க பாத்தீங்களா? இதேதான் அதே போல கர்நாடகத்திலும் சில பகுதிகளை பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. இது வந்து பாலாறு, காஞ்சிபுரத்துல எடுத்துக்கிட்டோம்னா பாலாறு ஓடுது. இங்க பாருங்க காவேரி இங்க ஓடுது. இப்ப இங்க இருந்து கிருஷ்ணாவுல இருந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்படி வருது பாருங்க, காவேரி வரைக்குமே ஆட்சி பண்ணிருக்காங்க. பல்லவர்களுக்கான சான்றுகள் கொடுத்துருக்காங்க பாருங்க, கல்வெட்டு சான்றுகள் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு. இந்த மண்டகப்பட்டுன்னு சொல்லும் போதே மகேந்திரவர்மன் தான் ஞாபகம் வருது. மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் புலிகேசி இருக்காரு தெரியுமா, அந்த புலிகேசியுடைய ஐஹோல் கல்வெட்டு. இது எல்லாமே வந்து கல்வெட்டுகள்ல சொல்லப்படுது, பல்லவர்களுக்கான சான்றுகள்னு சொல்லி சொல்லுது. இந்த இரண்டாம் புலிகேசி அந்த சாளுக்கிய மன்னனுடைய கல்வெட்டும் கூட பல்லவர்களை பத்தி சொல்லுதுன்றது குறிப்பிட்டு சொல்றோம்.
செப்பேடுகள்னு சொல்லும் போது காசக்குடி செப்பேடு. இந்த காசக்குடி செப்பேடு எடுத்துக்கிட்டீங்கன்னா பல்லவர்களை பத்தி இந்த இடத்துல சொல்லுது. பல்லு காசு, பல்லு காசு. இலக்கியங்கள் எடுத்துக்கோங்க, மத்த விலாச பிரகாசனம், இது மகேந்திரவர்மனே எழுதுனது. அவந்தி சுந்தரி கதை, இன்னொன்னு பாத்தீங்கன்னா கலிங்கத்து பரணி, அதுவும் பாத்தீங்கன்னா பல்லவர்களை பத்தி சொல்லுது சொல்லப்படுது. இந்த பெரிய புராணம், சேக்கிழாருடைய பெரிய புராணம். அடுத்ததா நந்தி கலம்பகம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து மூன்றாம் நந்திவர்மன் பத்தி சொல்லக்கூடியது. ஆசிரியர் பெயர் தெரியாது, ஆனா நந்தி கலம்பகத்துக்கு இது எல்லாமே கலிங்கத்து பரணி, பெரிய புராணம், நந்தி கலம்பகம். ஏன்னா பெரிய புராணம் வந்து சேக்கிழார் பிறந்த இது பாத்தீங்கன்னா சேக்கிழார் இயற்றியது. சேக்கிழார் வந்து காஞ்சிபுரம் குன்றத்தூர்ல தானே சேக்கிழார் பிறந்தாரு. அதனால அதை பத்தி வந்து இந்த இடத்துல பல்லவர்களை பத்தி அவரு எழுதியிருக்கிறாருன்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததா வெளிநாட்டவர் குறிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா யுவான் ஸ்வாங் இருக்கிறாருல, CUG அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு தெரியுமா? இவர் வந்து சீனாவுல இருந்து இந்தியாவுக்கு வந்தாருல, அவரு தான் யுவான் ஸ்வாங்குடைய குறிப்புகளும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பல்லவர்களை பத்தியும் காஞ்சிபுரத்துல இருந்த அந்த புத்த சமயத்தை சம்பந்தப்பட்ட குறிப்புகளையும் சொல்லுது. பல்லவ வம்சாவழி, அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா பிற்கால பல்லவர்களை பத்தி இந்த இடத்துல பார்ப்போம். இந்த தொடக்க காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா பல்லவ அரசர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா சாதவாகனர்கள், அதாவது ஆந்திராக்காரங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஆந்திரர்களுக்கு கீழே ஒரு சிற்றரசுகளாக பல்லவர்கள் இருந்தார்கள் என்றும் பிறகு அவங்க வந்து பேரரசுகளாக அவங்க மாறினாங்கன்னு சொல்லி சொல்றாங்க இந்த இடத்துல. சரி, இங்க இரண்டாம் சிம்மவர்மன், யார் அவரு? இரண்டாம் சிம்மவர்மன் சொல்றாங்க. இந்த இரண்டாம் சிம்மவர்மனினுடைய மகன் தான் இந்த சிம்ம விஷ்ணுன்னு சொல்லப்படுது. இந்த சிம்ம விஷ்ணு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், VVV தான் சரிங்களா, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சிம்ம விஷ்ணு. ஏன்னா அந்த சிம்ம விஷ்ணு தான் என்ன பண்றாரு, களப்பிரர்களை வந்து தோற்கடிச்சு தமிழகத்தை, வட தமிழகத்தை மீட்டு எடுக்கிறாரு சிம்ம விஷ்ணு அப்படின்னு சொன்னோம் இல்லையா. சரி, இது எப்ப நிகழுது அப்படின்னு கேட்டா அந்த கிபி அந்த ஆண்டுதான் 550 வாக்குல இந்த நிகழ்வுகள்லாம் நடக்குது. ஒரு வலுவான பல்லவ அரசை வந்து உருவாக்குனாரு சிம்ம விஷ்ணுனே நம்ம சொல்லலாம். இந்த சோழர்களாகட்டும் பாண்டியர்களாகட்டும் உள்ளிட்ட பல தென்னக அரசர்களையும் அவர் வந்து வெற்றி கொண்டிருக்கிறார்னு சொல்லி சொல்றாங்க. சிம்ம விஷ்ணு அவர் தான் சொல்றாங்க. இந்த சிம்ம விஷ்ணுவுடைய, எப்படி சிம்ம விஷ்ணுவுடைய மகன் தான் இந்த முதலாம் மகேந்திரவர்மன் இங்க கொடுத்திருக்கிறாங்க. சரி, முதலாம் மகேந்திரவர்மன் மிக திறமை வாய்ந்தவர். இவரை பத்தி சொன்னா இவர் வந்து சமண சமயத்துல இருந்து சைவ சமயத்துக்கு மாறாரு. அப்பர் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கு அரசர் தான் அவரை வந்து மாத்திருப்பாரு, அது தெரிஞ்ச விஷயம். அதே போல மத்த விலாச பிரகாசனம் என்னும் நூல் வந்து எழுதுனது அந்த முதலாம் மகேந்திரவர்மன் தான். அவர் இசையிலும் நாட்டம் கொண்டவர் பாத்தீங்களா, சங்கீரண ஜதி என்று அழைக்கப்படுறாரு. இந்த மாதிரி நிறைய பட்டப்பெயர்கள் வந்து முதலாம் மகேந்திரவர்மனுக்கு இருக்கு. ஏன்னா சித்திரகார புலி, விசித்திர சித்தன் என்றெல்லாம் முதலாம் மகேந்திரவர்மன் அழைக்கப்படுவாரு. அதே போல குடைவரை கோயில்கள் வந்து முதலாம் மகேந்திரவர்மன் காலத்துல நிறைய இருக்கும். மண்டகப்பட்டு அதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா, மாமண்டூர், இது எல்லாமே முக்கியமான குடைவரை கோயில் மகேந்திரவர்மன் தான். சரி, இந்த முதலாம் மகேந்திரவர்மனுடைய மகன் பேரை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நரசிம்மவர்மன், முதலாம் நரசிம்மவர்மன் சொல்லணும் சரிங்களா. இந்த முதலாம் நரசிம்மவர்மன் இருக்காரு தெரியுமா, இவரை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா மாமல்லன் என்று நம்ம சொல்லுவோம். இந்த மாமல்லன் தான் யாருடைய மகன்? முதலாம் மகேந்திரனுடைய மகன் தான் முதலாம் நரசிம்மவர்மன் என்று சொல்லக்கூடிய இந்த மாமல்லன். இவருடைய ஆட்சி காலம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 630ல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 38 வருஷம் அதுல ஆட் பண்ணா 668 வருது. சரிங்களா? அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க இந்த முதலாம் நரசிம்மவர்மனுக்கு அடுத்ததா இங்க வந்து இரண்டாம் நரசிம்மவர்மன் இங்க கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா இதுக்கு நடுவுலயும் வந்து நிறைய கேப் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த பரமேஸ்வரன் சொல்லிட்டு ஒரு மன்னர் வந்து ஆட்சி பண்ணுவாரு. அதை தெரிஞ்சுக்கோங்க, பரமேஸ்வரன் ஒண்ணு வருவாரு. சரி, இந்த இரண்டாம் நரசிம்மவர்மன் எப்ப ஆட்சி காலம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 795ல இருந்து 695ல இருந்து எடுத்துக்கிட்டா 722 வரைக்கும் என்ன பண்றாரு இந்த இரண்டாம் நரசிம்மவர்மன் பாருங்க, 2 2 முடியுது. அப்ப வந்து ஆட்சி முடியுது. சரிங்களா? அது இவர் தான் வந்து நம்ம இரண்டாம் நரசிம்மவர்மனை தான் ராஜசிம்மன் சொல்றாங்க. பாருங்க, இரண்டாம் ராஜசிம்மன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுவே முதலாம் நரசிம்மவர்மன் கேட்கும் போது 3 வந்தா அது வந்து மாமல்லன்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கணும். சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா இங்க இரண்டாம் நந்திவர்மன், இவர்களுக்கு பிறகு இரண்டாம் ராஜசிம்மன், அதாவது இரண்டாம் நரசிம்மன் சொல்லக்கூடிய ராஜசிம்மன், அவருக்கு பின்னாடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க இங்க நந்திவர்மன் ரெண்டாவதுலாம் வராரு. இப்படி வந்து வரும்பொழுது கடைசியா ஒரு பல்லவ மன்னன் வராரு. அவர் தான் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அபராஜித பல்லவன் சொல்லிட்டு சொல்லுவோம். அப்ப பல்லவ வம்சத்திலே கடைசி மன்னன் யாருன்னு ஒரு கேள்வி கேட்டா அபராஜித பல்லவன் அப்படின்னு சொல்லி ஆன்சர் சொல்லணும். முதலாம் நரசிம்மவர்மன், அதாவது மாமல்லன், அவருடைய படைத்தளபதி தான் யாருன்னு கேட்டாக்க பரஞ்சோதின்னு சொல்றோம். இந்த பரஞ்சோதி யார் என்று சொல்லப்படுது இங்க வரலாறுல அப்படின்னா பெரிய புராணம் தான் அது சொல்லுது. என்னன்னா அந்த பரஞ்சோதியை கொண்டு போய் சிறுதொண்டர்னு நம்ம சொல்றோம் இல்லையா, 63 நாயன்மார்கள ஒருத்தர் வந்து சிறுதொண்டரு. அந்த சிறுதொண்டர் தான் பரஞ்சோதி அப்படிங்கிற படைத்தளபதினு சொல்லி சொல்லப்படுது. சரி, இந்த பரஞ்சோதி அப்படிங்கிற படைத்தளபதி வாதாபி படையெடுப்புல வந்து பல்லவர் படைக்கு வந்து தலைமை தாங்கினவர் தான் அந்த பரஞ்சோதிங்கிற படைத்தளபதி. சரி, அதனுடைய வெற்றிக்கு பின்னர் தான் இவர் மனம் மாறி, எப்படி வந்து அசோகர் வந்து கலிங்க போருக்கு பிறகு மனம் மாறினாருன்னு சொன்ன மாதிரி இதுல பரஞ்சோதி வந்து மனம் மாறிட்டாராம். இந்த வாதாபி படையெடுப்புக்கு பிறகு மனம் மாறிட்டு அவர் வந்து ஒரு நாயன்மார்ல ஒருத்தரா சைவ சமயத்துக்கு உள்ள வந்துட்டாருன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி வரும்போது அந்த சிறு தொண்டராக மாறினாரு. அந்த சிறு தொண்டர் தான் பரஞ்சோதி அப்படிங்கிறவரு சொல்லி பெரிய புராணம் தான் இந்த இடத்துல நமக்கு அதை சுட்டி காட்டி சொல்லுது. சேக்கிழாருடைய பெரிய புராணம் தான் இந்த செய்தி நமக்கு தந்திருக்கு. மகேந்திரவர்மன் பாருங்களேன், கண்டென்ட் வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க. சரி பார்ப்போம். சரிங்களா? மகேந்திரவர்மன் பாத்தீங்கன்னா கிபி 600ல இருந்து 630 அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. சரி, அதுக்கப்புறம் தான் வந்து மகேந்திரனுக்கு அப்புறம் தான் 630ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 38 ஆட் பண்ணுங்க, 668ன்னு வரும். இதுதான் வந்து முதலாம் நரசிம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். நரசிம்ம வர்மன், அதாவது மாமல்லன் என்று நம்ம சொல்லுவோம். சரியா? அந்த மாமல்லன் இவன் தான் வந்து முதலாம் மகேந்திரவர்மனுடைய மகன் தான் மாமல்லன் சொல்றோம். சரி, இந்த மகேந்திரவர்மனை பத்தி என்ன கொடுத்திருக்காங்கன்றத பார்ப்போம். இவருடைய ஆட்சி, பல்லவ ஆட்சியின் சிறப்புகள் என்ன அப்படின்னு கேட்டாக்க, இந்த மகேந்திரவர்மன் தொடக்கத்துல சமண சமயத்தை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறாரு. பிறகு வந்து அப்பர் என்று சொல்லக்கூடிய திருநாவுக்கு அரசரால அவர் வந்து சைவ சமயத்திற்கு வந்து மாறினார் அப்படிங்கிற செய்தி இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. இவர் வந்து மிகச்சிறந்த கட்டடக்கலை வல்லுநர்னே நம்ம சொல்லலாம். யாரு? மகேந்திரவர்மனை பத்தி நம்ம சொல்லலாம். அதனால மகேந்திரவர்மன் பாணி என்று அந்த இடத்துல கட்டடக்கலை ஒண்ணு அழைக்கப்படும்.
முதலாம் மகேந்திரவர்மன் வந்து கட்டடக்கலைக்கு பேராதரவு தந்தாரு, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதை தான் நான் சொல்லியிருக்கேன், மகேந்திரவர்மன் பாணினே சொல்லி அதை புதுசா சொல்லுவாங்க. இந்த இடத்துல மகேந்திரவர்மன் எனது மகேந்திரவர்மன் பாருங்க, மத்த விலாச பிரகாசனம்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு தெரியுமா? இதை வந்து குடிகாரர்களினுடைய மகிழ்ச்சின்னு சொல்லி பிராக்கெட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. எது குடிகாரர்களின் மகிழ்ச்சி என்று சொல்லப்படுது? மத்த விலாச பிரகாசனம் என்னும் நூல் தான். இது எந்த மொழியில எழுதியிருக்கிறாரு அப்படின்னு கேட்டா சான்ஸ்கிரிட் சமஸ்கிருத மொழியில தான் இந்த மத்த விலாச பிரகாசனம் எழுதப்பட்டு இருக்கிறது. இந்த நாடகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த சமயத்தை இழிவுபடுத்துது அப்படின்னு கேட்டா இந்த மத்த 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 பௌத்த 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 சமயத்தை வந்து இழிவுபடுத்தும் வகையில இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. முதலாம் மகேந்திரவர்மன் ஆட்சி காலத்திலேயே இந்த வாதாபி இருக்குல்ல, வாதாபியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்யறவங்க யாருன்னு கேட்டா அந்த சாளுக்கியர்ல எந்த சாளுக்கியர்னு தான் கேட்பாங்க. ஏன்னா கல்யாணி வந்து கீழே சாளுக்கியர்கள் சொல்லுவாங்க, இங்க வந்து மேலை சாளுக்கியர்கள் தான் வாதாபியை வந்து தலைநகரமாக கொண்டு ஆட்சி பண்றாங்க. இந்த மேலை சாளுக்கியர்ல தான் வரா இந்த இரண்டாம் புலிகேசிங்கிறவன். சரியா? இந்த இரண்டாம் புலிகேசிக்கும் இந்த முதலாம் மகேந்திரவர்மனுக்கும் இடையே பாத்தீங்கன்னாக்க போர் நடக்க ஆரம்பிச்சிடுது. இதுல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல மகேந்திரவர்மன் வந்து இரண்டாம் புலிகேசி கிட்ட வந்து தோல்வி அடைவாருன்னு வச்சுக்கோங்களேன். இதனால இதுல வந்து ரிவெஞ்ச் பண்றது யாருன்னு கேட்டா இந்த மகேந்திரனுடைய மகன் ஒருத்தன் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். அவன் பேர் என்னன்னு கேட்டா மாமல்லன் என்று சொல்லக்கூடிய முதலாம் நரசிம்மவர்மன் இருக்கிறாரா? நரசிம்மவர்மன் இவரு ரொம்ப முக்கியம். இப்ப இதுக்கு ரிவெஞ்ச் எடுக்க போறது யாரு அப்படின்னு கேட்டா மகேந்திரவர்மனுடைய மகன் அந்த மாமல்லன் என்று சொல்லக்கூடிய முதலாம் நரசிம்மவர்மன். இந்த முதலாம் நரசிம்மவர்மன் போயிட்டு என்ன பண்றாருன்னா இரண்டாம் புலிகேசிய வந்து தோற்கடிச்சிடுறாரு. இப்ப முதலாம் நரசிம்மவர்மன் வந்து ஜெயிச்சிடுறாரு. இப்பதான் பாத்தீங்கன்னாக்க இவங்களுடைய தலைநகரம் என்ன? வாதாபின்னு சொல்லியிருக்கோம். அப்போ வாதாபிய வந்து தீக்கு இரையாக ஆக்குவாங்க. சரியா? இந்த வாதாபியவே தலைநகரத்தையே தீ வச்சு எரிப்பாங்க. அதனாலதான் இவனுக்கு வந்து வாதாபி கொண்டான்னு சொல்லிட்டு முதலாம் நரசிம்மவர்மனை சொல்லுவாங்க. இந்த இடத்துல குறிப்பா சொல்லணும்னா அந்த வாதாபி படைக்கு வந்து தலைமை தாங்கியவர் யாருன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க தெரியுமா? அது யாரு? பரஞ்சோதி முனிவர்னு நம்ம சொல்றோம். அந்த பரஞ்சோதி முனிவர் வேற, பரஞ்சோதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இவர் தான் வந்து படைத்தளபதியாக இருந்தவர் இந்த இடத்துல. சரிங்களா? இதையும் தெரிஞ்சுக்குங்க. இந்த வாதாபி படைக்கு வந்து தலைமை தாங்கியவர் பரஞ்சோதிங்கிற படைத்தளபதி. இவர் தான் வந்து நம்ம சிறுதொண்டர்னு சொல்லி சொல்றோம். இதுதான் பெரிய புராணம் நமக்கு சொன்னது. சிறுதொண்டர் தான் பரஞ்சோதின்னு சொல்லி சொன்னது. இவங்க மிக முக்கியம். இதைத்தான் வந்து இந்த வாதாபி படையெடுப்பை பத்தி இரண்டாம் புலிகேசியினுடைய அந்த ஐஹோல் அப்படிங்கிற கல்வெட்டு வந்து சொல்லும் தெரியுமா? அந்த ஐஹோல் கல்வெட்டு மூலியமாவும் இந்த செய்தி வந்து நமக்கு தெரிய வருது.
இரண்டாம் நரசிம்மவர்மன் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா? இந்த இடத்துல இரண்டாம் நரசிம்மன் அப்படின்னு வரும்போது இரா இரா ராஜசிம்மன் அவரை நம்ம சொல்லணும். சரியா? இந்த ராஜசிம்மன் என்று ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, இவர் வந்து ஒரு மாபெரும் வீரர், அதனாலதான் இவர் வந்து ராஜசிம்மன் சொல்லி சொல்றோம். இந்த ராஜசிம்மன் என்ற மாவீரர் இரண்டாம் நரசிம்மவர்மன் ஆட்சி காலத்துல என்ன நடக்குதுன்னா, சீன அரசுக்கு வந்து தூதுக்குழுவை அனுப்புறது யாருன்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. கண்டிப்பா இந்த ராஜசிம்மன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் தூதுக்குழுவை அனுப்பி வச்சார். அதே சமயம் சீனா நாட்டில இருந்து வந்த தூதுக்குழுக்களையும் வந்து வரவேற்கவும் செய்தார். இந்த ரெண்டு விஷயம், ஒண்ணு இங்க இருந்து அங்க போறாங்க, அங்க இருந்து இங்க வர்றாங்க. அப்ப ரெண்டு விஷயம். அப்ப ரெண்டாம் நரசிம்மவர்மன் அல்லது ராஜசிம்மன் அப்படின்னு சொல்லி நம்ம அதை எடுத்துடலாம் ஈஸியா. சரி, அவரது காலத்துல அரசியல் பிரச்சனைன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாததுனால இந்த ராஜசிம்மன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் நரசிம்மவர்மன் கவனம் செலுத்துறது எதுல அப்படின்னு கேட்டா, அந்த கோவில்கள் கட்டுறதுல வந்து அதிகமா கவனம் செலுத்துறாரு. அந்த இடத்துலதான் இந்த காஞ்சிபுரத்துல நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, கைலாசநாதர் கோவில் பார்த்திருக்கீங்களா காஞ்சிபுரத்துல? இந்த காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் யாரு கட்டுனது அப்படின்னு கேட்டா இரண்டாம் நரசிம்மவர்மன், அதாவது ராஜசிம்மன் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் நரசிம்மவர்மன் தான் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில கட்டினாரு. அரசர்களினுடைய பெயர்கள் இந்தாண்ட பட்டங்கள் கொடுத்திருக்காங்க. பல்லவ அரசர்கள் இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. சிம்ம விஷ்ணு களப்பிரர்கள் கிட்ட இருந்து இவர் தானே வாங்கினாரு. சரியா? அவரு தான் பாருங்க. அந்த சிம்ம விஷ்ணுக்கு என்ன பேருங்க அப்படின்னு கேட்கும் போது அவனி சிம்மம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சிம்ம விஷ்ணுக்கு தான் அவனி சிம்மம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல முதலாம் மகேந்திரவர்மன் நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த முதலாம் மகேந்திரவர்மனை தான் மத்த விலாசன் அப்படின்னு சொல்லப்படுது. சங்கீதத்துல இன்ட்ரெஸ்ட், அதனால சங்கீரண ஜதி என்று அழைக்கப்படுறாரு. இந்த மகேந்திரனை தான் நல்ல குணபாரன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மகேந்திரனை தான் சித்திரகார புலி என்று சொல்றாங்க, விசித்திர சித்தன் என்றுதான் சொல்றாங்க. இந்த மகேந்திரனுக்கு தான் இத்தனை பேர், கிட்டத்தட்ட 5 பேர் இந்த இடத்துல கொடுத்தது மட்டும் 5 பேர் இருக்கு. சரி, அடுத்ததான் பாருங்க. இந்த முதலாம் நரசிம்மவர்மன் நம்ம என்ன சொல்லிருக்கோம், முதலாம்னு வரும்போதே மாமல்லன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த மாமல்லன் என்ற பேரும் இவருக்கு தான். அதே சமயம் இரண்டாம் புலிகேசி கூட வந்து இந்த முதலாம் நரசிம்மவர்மன் தான் சண்டை போட்டாருன்னு நம்ம சொல்லியிருக்கோமா? அப்போ அந்த வாதாபியை தீக்கி இரையாக்குனதுனால வாதாபி கொண்டான் என்று இந்த முதலாம் நரசிம்மவர்மன் தான் அப்படி அழைக்கப்படுறாரு.